வரும் 2030ஆம் ஆண்டிற்கு பின் உலகில் பல எண்ணெய் கிணறுகள் வற்றிவிடலாம் என கருதப்படுகிறது. இதனால் புதிய இடங்களில் எண்ணெய் கண்டுபிடித்து எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் பெரிய நாடுகள் உள்ளன. அவர்கள் உலகம் முழுவதும் தேடி துருவித்தான் பனி மூடிய ஆர்டிக் கடலில் வந்து நிற்கிறார்கள். ஆம், ஆர்டிக் கடலில் அடியில் ஹைட்ரோ கார்பன் படிமங்கள் அதிகம் உள்ளதால் அங்கு எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறைய கிடைக்கும் என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். ஆர்டிக் கடலை எல்லையாக கொண்ட Canada, Denmark, Norway, Russia, America ஆகிய 5 நாடுகளும் இணைந்து ஆர்டிக் டெவலப்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி என ஒப்பந்தம் செய்து கொண்டன. ஆர்டிக் கடலை ஒட்டிய பெரிய நிலப்பகுதி ரஷ்யாவுக்கு சொந்தமானது. இதனால் அங்கு எண்ணெய் வளம் உள்ளதா என ஆராய்ச்சி செய்து கொள்ள தனக்கு அதிக உரிமை கோரியது ரஷ்யா. இதற்காக அடுத்த 30 ஆண்டுகளில் அந்நாடு 5000 பில்லியன் டாலர் வரை செலவு செய்ய திட்டமிட்டுள்ளது. ஒரு நாட்டின் பொதுவான கடல் எல்லை 12 நாட்டிக்கல் மைல் என்றாலும் மேற்கண்ட 5 நாடுகளும் தங்கள் எல்லையை ஒட்டிய கடலில் 350 நாட்டிக்கல் மைல் தூரத்திற்கு கனிம வளங்களை பயன்படுத்திக் கொள்ள இந்த ஒப்பந்தம் வழி செய்யப்பட்டுள்ளது. ஸ்வீடன், பின்லாந்து மற்றும் ஐஸ்லாந்து நாடுகளும் ஆர்டிக் கடலை ஒட்டிய எல்லை உண்டு. எனவே தற்போது அவையும் இந்த ஒப்பந்தத்தில் இணைந்துள்ளன. இப்படி 8 நாடுகள் மட்டும் இணைந்து ஆர்டிக் கவுன்சில் அமைக்கும் போது இந்தியா, சீனா நாடுகள் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா? இந்தியா, சீனா மட்டுமல்ல, இத்தாலி, ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளும் தங்களுக்கு பார்வையாளர் நிரந்தர அந்தஸ்தை பெற்றிருக்கின்றன. அதன்படி 350 நாட்டிக்கல் மைல் கடந்த ஆர்டிக் கடலின் மற்ற பகுதிகளை எந்த நாடு வேண்டுமானாலும் பயன்படுத்தி அதில் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் உற்பத்தியானதை எடுத்துச் செல்ல வழி தேவை. ஆர்டிக் கண்டத்துக்கும் செல்லும் பாதைகள் பெரும்பாலும் ரஷ்யா மற்றும் கனடா நாடு எல்லையில் வருகின்றன. இவை சர்வதேச கடல் பாதைகள் அல்ல, எங்கள் நாட்டுக்கு மட்டும் சொந்தமான பாதைகள் என்கின்றன இந்த 2 நாடுகளும். இப்படி உரிமை கொண்டாடி இதர கப்பல்களில் போக்குவரத்தை தடுக்க முடியாது. ஆனால் கப்பல்கள் இந்த வழியாக போவதற்கு இந்த நாடுகளிடம் அனுமதி வாங்கும் பணிகளும் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. உலகின் மிக பெரும் எண்ணெய் நிறுவனங்கள் அனைத்தும் ஆர்டிக் கடலில் கால்பதித்து எண்ணெய் எடுக்க தயாராகிவிட்டன. ரஷ்யாவின் கடற்படை அதிக பனிக்கட்டி உடைப்பு கப்பல்களை பயன்படுத்தி இந்த கடலில் பனிக்கட்டிகளை உடைத்து பாதைகளை உருவாக்கி வருகின்றன. இன்னொரு பக்கம் ஆர்டிக் கவுன்சிலில் இருந்து எல்லா நாடுகளும் தங்கள் இராணுவத்தில் ஆர்டிக் படைப்பிரிவை பலப்படுத்தி வருகின்றனர். பனிப்பாறைகளுக்கு அடியில் அமைந்திருக்கும் எண்ணெய் வளத்தை எடுப்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் அதற்கு போட்டி குவிந்து போரே வந்துவிடும் போலிருக்கிறது. வருங்காலத்தில் ஆர்டிக் பிரதேசம் வெறும் ஐஸ் மண்டலம் என்ற நிலை மாறும். செல்வம் கொழிக்கும் எண்ணெய் மற்றும் எரிவாயு பூமியாய் ஆகப் போகிறது நிச்சயம்.